Studio green K E. Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது. Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
Taste Daily. Taste the Daily.
மிகவும் ஒரு புனிதமான ஒரு இடம் saramkuthi. ஒவ்வொரு கன்னிமார்களும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இடம். அந்த மஞ்ச மாதா நேராக யானையில் புறப்பட்டு சரங்குத்திக்கு வரும். ஏதாவது சரம் இருக்கா? சரம் இல்லைன்னா அம்மா இந்த வருஷம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் ஐயப்பனை. ஆனந்தத்தோட யானை அப்படி பிளிரிட்டு வரும். அந்த காட்சியெல்லாம் எங்களுடைய விரதங்களை காட்டிலும், பெரியவங்களுடைய குருசாமிமார்களுடைய விரதத்தை காட்டிலும் கன்னி ஐயப்பனுடைய விரதங்களுடைய பவர் 1000 டைம்ஸ், லட்சம் டைம்ஸ் கூட. கன்னி ஐயப்பனை வணங்குறதுக்கு காரணம் அவரை வந்து சுவாமியாகவே நினச்சி வணங்குவாங்க. இந்த மலைகளுடைய தேவதைகளை அந்த 18 படியில் ஆவாகனம் பண்ணி வச்சுருக்காங்க.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கார்த்திகை மாதம் ayyappa சுவாமிக்கு உகந்த மாதம். எத்தனையோ பேர் பல கனவுகளோடும் தனக்கு தேவையான பல விஷயங்களையும் அந்த மணிகண்ட சுவாமியிடம் எதிர்பார்த்து இந்த கார்த்திகை மாதத்துல மாலையிட்டு விரதம் இருந்து sabarimalaiக்கு போயிட்டு இருக்காங்க. IBC பக்தியில் கார்த்திகை மாதம் ayyappa சுவாமி ஸ்பெஷல் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருப்பவர் குருசாமி முனுசாமி ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா ஐயா, சரங்குத்தின்ற இடம், அந்த இடத்தை பத்தின விஷயங்களை சொல்லுங்க ஐயா.
வணக்கம். மிகவும் ஒரு புனிதமான ஒரு இடம் saramkuthi. இது வந்து ஒவ்வொரு கன்னிமார்களும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு இடம். மகிஷியினுடைய வதம் பண்ணின உடனே, மகிஷியினுடைய வதம் முடிஞ்ச உடனே அந்த மகிஷி வந்து தன்னுடைய பூர்வ ஜென்ம புலன்கள் குறித்து பகவான்கிட்ட ஒரு வரம் கேட்குறான். ஐயப்பங்கிட்ட, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வரம் கேட்குறான். அப்போ அவர் சொல்கிறாரு, அதனால் என்ன பண்ணிக்கிறேன். இப்போ சன்னிதானத்துக்கு போகிற வழியில் சரங்குத்தின்ற இடத்துல கன்னிமார்கள் வந்து அந்த சரத்தை குத்திட்டு போவாங்க. எந்த ஒரு மகர ஜோதி நேரத்தில் ஒரு சரம் கூட அங்கே இல்லாமல் இருக்குதோ அந்த நாள் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறார். அங்கே ஒவ்வொரு வருஷமும் 1 லட்சம் சரங்குத்தி இருக்கும் இல்லையா? அவர் எப்போ பண்ண போகிறார்? அப்போ அந்த நிகழ்வை அந்த வந்து அந்த அந்த மகர ஜோதி நேரத்தில் மஞ்சமாதா அப்படின்ற பேரில் நீ அங்கே இரு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே வரத்தை கொடுத்துருவார். மஞ்சமாதான்ற பேரில் இருக்கிறது மகிழ்ச்சி தான். அந்த மஞ்சமாதா நேராக யானையில் புறப்பட்டு சரங்குத்திக்கு வரும். ஏதாவது சரம் இருக்கா? சரம் இல்லைன்னா அம்மா இந்த வருஷம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் ஐயப்பனை அப்படின்னு சொல்லி ஆனந்தத்தோட யானை அப்படி பிளிரிட்டு வரும். அங்கே அந்த காட்சியெல்லாம் இமேஜே பண்ணி சொல்ல முடியாது. லட்சம் பேர் பார்ப்பாங்க அந்த காட்சி. ஆனந்தமாக வரும். அப்படி வந்து சரங்குத்தியில் பார்த்த உடனே சரம் நிறைய இருக்கும்.
சிரம் நிறையா இருக்கிற உடனே அந்த சுவாமி, அந்த மேலே யானை மேலே இருக்கக்கூடிய சுவாமி அம்பாள் மஞ்சமாதா, அவங்க கண்ணில் தண்ணி வர்ற மாதிரி அந்த யானையும் அழுதுகிட்டே திரும்பி போகும். இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு sabarimalai யில். இந்த பூஜையினுடைய நிகழ்வு இந்த நிறைய பேர் பார்த்து ரசிச்சிருக்காங்க. அதனால் சரங்குத்தி ஆள்றது ஒரு முக்கியமான ஒரு இடம்.
ஒவ்வொரு தடவையுமே வந்து ஒவ்வொரு குரூப்பாக தான் sabarimalai க்கு போகிறாங்க. அந்த குரூப்ல கண்டிப்பா ஒரு கன்னிச்சாமியாவது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி இருக்க அந்த ஐதீகம் என்னங்க ஐயா?
முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு நடந்து நடந்து ஒரு பாதையில் போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது தானாக கால் போயிட்டே இருக்கும். புதுசாக ஒருத்தர் வர்றாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு அந்த இடம் எப்படின்னு தெரியாது. அந்த காடு எப்படி இருக்கும், மிருகங்கள் வருமா, யானை வருமா, நம்மளை அடித்து கொன்றுமா, கரடி வருமா, புலி வருமா, இந்த பயம் வந்து எல்லா கன்னி ஐயப்பனுக்கும் இருக்கும். புரியுதுங்களா? எங்களுக்கும் இருந்துச்சு நாங்கள்லாம் கன்னியாக போகும்போது. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுடைய விரதங்களை காட்டிலும் பெரியவங்களுடைய குருசாமிமார்களுடைய விரதத்தை காட்டிலும் கன்னி ஐயப்பனுடைய விரதங்களுடைய பவர் 1000 டைம்ஸ், லட்சம் டைம்ஸ் கூட. அதனால தான் கன்னி ஐயப்பங்கிட்ட எந்த குருசாமியுமே வணங்கி கன்னி ஐயப்பனை வணங்குறதுக்கு காரணம் அவரை வந்து சுவாமியாகவே நினச்சி வணங்குவாங்க. அந்த கன்னி ஐயப்பனுக்கு அவ்வளோ ஒரு பெரிய பக்தி இருக்கும். ஏன்னா அவங்க வந்து சர்வீஸ் மோட்டிவோடு இருப்பாங்க. குருசாமிக்கு எப்படி பண்ணணும், அவருக்கு இப்படி பண்ணணும், இவருக்கு இப்படி பண்ணணும் அப்படின்னு. அதனால தான் அந்த கன்னி ஐயப்பன்றதுக்கு ஒரு பவர்.
ayyappa சுவாமிக்கு மாலை போட்டிருக்கவங்க இந்தந்த விஷயங்களை வந்து செய்யக்கூடாது அப்படின்னா அது என்னென்ன விஷயங்கள்ங்க ஐயா?
ayyappa மாலை போட்டான்னா அந்த பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கணும். மற்றபடியாக பொய் பேசக்கூடாது. எதையுமே வந்து நமக்கு தேவையானதை மட்டும் பேசிக்கணும். குறிப்பாக தாய்மார்கள்ட்ட மரியாதையாக நடக்கணும், பெண்கள்கிட்ட குழந்தைங்கக்கிட்ட மரியாதையாக நடக்கணும். இந்த லாகிரி வஸ்துகள்லாம் எதுவும் உபயோகப்படுத்தக்கூடாது. லாகிரி வஸ்துக்கள்னால் அந்த போதை தர்ற பொருட்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உபயோகப்படுத்தக்கூடாது. சில இப்போ குருசாமிமார்கள் பூண்டு, இந்த வெள்ளை பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் கூட அவாய்ட் பண்ணுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து சில குருசாமிமார்களுடைய சொல்கிறதுல இருக்கக்கூடிய நியாயங்கள் எல்லாருக்குமே புரியும். அதனால் அதையும் ஏற்றுக்குவாங்க. மற்றபடி கண்டிப்பாக செய்யக்கூடாதுன்றது இதுதானே தவிர வேறு தொழிலை பார்க்கலாம், என்ன வேணாலும் பார்க்கலாம், யார் என்ன தொழிலை வேணாலும் பார்க்கலாம். அந்த தொழிலுக்கும் அவங்களுடைய விரதத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஒரு பேஷண்ட், ஒரு ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு அட்டெண்டர் இருக்கிறாரு, தாய்க்கு இங்கே டெலிவரி ஆகுது, அதை சுத்தம் பண்ணுறவர் அவர் தான். அவர் மாலை போட்டிருப்பார். அவர் மனசு வந்து சுத்தமாக இருக்கும், அவருக்கு அகம் சுத்தம். புறம்ன்றது தொழில்.
அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போகலாம். ஆனால் அந்த தொழில் இருக்கும்போது அகம் சுத்தமாக இருந்துச்சுன்னா எல்லாமே சுத்தமாக இருக்கும்.
ஐயா, இப்போ மாலை போட்டிருக்கவங்க வந்து இந்த ஆல்கஹால் இதெல்லாம் குடிக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை ஃபாலோ பண்ணாலும் சில பேர் பீடி, சிகரெட் இதெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க, குடிக்கிறாங்க.
அதுதான் லாகிரி வஸ்துன்னா போதை தரும் பொருட்கள்னு அர்த்தம். அதுவும் குடிக்கக்கூடாது தான். ஆனால் அது பல பேர் செய்கிறாங்க. ஆனால் என்ன, இந்த 40 நாள் விரதத்தை இருந்தவங்களில், ஒரு மண்டலம் விரதம் இருந்து போகிறவங்களில் எனக்கு தெரிஞ்ச அட்லீஸ்ட் ஒரு 30-40% இந்த தடவை மலைக்கு போயிட்டு வந்த பிறகு எல்லாத்தையும் விட்டுறணும்னு சொல்லி இருந்தவங்களும் இருக்காங்க, இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படியே இல்லைப்பா நான் போன தடவை மலைக்கு போயிட்டு வந்திருந்ததை விட்டப்பா. அது மாதிரி அது ஒரு நன்மையும் உண்டு, சில மைனஸ் எங்கே எல்லா இடத்துலையுமே இருக்க தானே செய்யுது.
Sabarimalai அப்படின்னு சொல்லி சொன்னாலே நம்ம கண்ணுக்கு முன்னாடி அந்த 18 படிகளும் வந்து நிற்கும். அந்த 18 படிகளுக்கு பின்னாடி இருக்க தத்துவம் அது என்னதுங்க ஐயா?
இந்த சித்திகள் 18 சித்திகள் அடையணும்னா ஒவ்வொரு ஆண்டும் போனாதான் ஒரு சித்தி அடைய முடியும். அப்போ அவங்க 18 ஆண்டுகள் போகும்போது தான் சகல சௌபாக்கிய தாயகா அப்படின்ற பேர் எடுப்பாங்க. அப்படின்னா சகலமும் உனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்ற பேர் எடுப்பாங்க. அந்த 18 ஆண்டுகள் போகும்போது தான் அவங்களுடைய ஒரு முழுமையான ஒரு குருசாமிக்கு உண்டான ஒரு அடையாளத்தை அவங்க அடையிறாங்க. இந்த 18 சித்திகளை அடையிறதுக்கு அந்த படிகள் உதவுது. இந்த 18 படிகளினுடைய தத்துவத்தில் மிக சிறந்த தத்துவம் வந்து 18 மலைகள் சபரிமலையை சுற்றி இருக்குது. சௌந்தரிய மலை, நாகமலை, தெய்வமலை அப்படின்னு 18 மலைகள் இருக்குது. அதுக்கு பேரெல்லாம் சொல்லணும்னா சொல்லுவேன், இல்லை இன்னொரு தடவை சொல்லணும்னா சொல்லிடுவேன். 18 மலைகள் இருக்குது. அந்த மலைகளுக்கு ஒவ்வொரு தேவதைகள் இருக்காங்க. இந்த மலைகளுடைய தேவதைகளை அந்த 18 படியில் ஆவாகனம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தேவதைகளே ஆவாகனம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த தேவதைகளுக்கு ஒரு ஒரு ஆயுதங்களை கொடுத்து தேவதைகளை ஆவாகனம் பண்ணி வச்சு அந்த மந்திரமலை, இந்த நாகமலை, இந்த பேர் உள்ள மலைகள் எல்லா மலை பேரையும் சொல்லி ஆவாகனம் பண்ணி வைக்கும்போது அந்த ஒவ்வொரு படியை மிதிக்கும்போது நம்ம ஒவ்வொரு தேவதையினுடையும் தொழுதுட்டு போகிறோம். இந்த 18 படியை மிதித்து போகும்போது 18 தேவதைகளை நம்ம தொழுது போய் ஐயப்பனை பார்க்கும்போது பரிபூர்ணமாக நம்ம மனசு ஒரு ஒரு சுத்தமான ஒரு நிலைமைக்கு போகும். அதனால தான் 18 தத்துவங்கள், புராணங்கள் 18, புராணங்கள் 18, எல்லாமே 18 18ன்னு வர்ற மாதிரி இதுவும் 18. இந்த 18ன்றது கூட பரசுராமர் சன்னிதானத்தில் என்னுடைய பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொன்னபோது கீழே இருந்து மேலே வரைக்கும் போய் தான் அங்கே ஐயப்பன் அமர்ற மாதிரி இருக்குது. அந்த மேலே போகிறதுக்கு என்ன வழின்னு இல்லாமல் போது 18 தேவர்கள் ஒரு ஒருத்தராக சைடில் இப்படி படுத்து படுத்து இருந்த உடனே அது மேலே கால் வச்சு போய் ஐயப்பன் இருந்த மாதிரி சொல்லும்போது அப்போ தான் பரசுராமர் கல்லில் கட்டினாருன்னு சொல்லுவாங்க. அந்த கல்லில் கட்டினார். அதுக்கு பிறகு இப்போ கொஞ்ச நாள் கழித்து அப்போல்லாம் கல்லில் தான் தேங்காய் உடைச்சி போவாங்க. 1ஆம் படி போகணுன்னா 1ஆம் படியில் உடைப்பாங்க, 20ஆம் படி இப்போ 18ஆம் படினா 18ஆம் படியில் உடைப்பாங்க. அந்த மாதிரி தேங்காய் உடைச்சி போவாங்க. அதுக்கு பிறகு இது கல் சிதிலம் அடைஞ்சிருச்சுன்னு ஐம்பொன்னால் தேங்காய் உடைக்கணும், ஐம்பொன்னால் படிக்கட்டு போட்டு அதை இப்போ தேங்காய் அதில் உடைக்கக்கூடாதுன்ட்டு பக்கத்தில் உடைக்கிறாங்க. இந்த 18 படியினுடைய தத்துவம் வந்து ஒவ்வொரு மனிதனுமே வந்து எந்த விதமான தத்துவம் வேணாலும் மனசில் ஏற்றுக்கலாம். இதுக்கு 108 விளக்கங்கள் சொல்லுவாங்க. 108ம் உண்மைதான். நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ அப்படி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு தத்துவங்கள் உள்ள படி தான் அது. 18 தேவதைகள் அங்கே குடியிருக்கிறாங்க. 18 மலையினுடைய ஐதீகம் அங்கே இருக்குது. அதனால் 18 படி ரொம்ப சிறந்த படி.
ஐயா, ஐயப்ப சுவாமியை பற்றியும் அந்த 18 படி தத்துவத்தை பற்றியும், மாலை போட்டவங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன, செய்யக்கூடாத விஷயம் என்ன, மாலை போடாதவங்க கூட மனமுருகி அந்த ஐயப்ப சுவாமியை வேண்டும் போது அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை சொன்னீங்க. அதிலும் குறிப்பா வந்து சபரிமலையில நம்ம காண வேண்டிய இடங்கள்னு சொல்லி நீங்க சொன்ன இடங்கள் எல்லாம் வந்து நாங்க ஐயப்ப சுவாமியினுடைய பாட்டுல கேட்டிருக்கோம். அந்த பாட்டுல இருக்க ஒவ்வொரு வரியையும் இந்த இடத்தையெல்லாம் கண்டிப்பா தரிசிக்கணும்னு சொல்லி அதற்கு பின்னாடி இருக்க பல வரலாற்று காரணங்களையும் நீங்க சொன்னீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு வந்து ஐயப்ப சுவாமியை பற்றியும் அந்த சபரிமலை பயணங்களை பற்றியும் பல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி. இதுவரை என்னுடைய பேட்டி ஒளிபரப்பிய IBC channel, Bakthi channel அவர்களுக்கு எங்களுடைய அன்னதான சாஸ்தா சத்சங்கத்தின் சார்பாக நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சுவாமியே சரணமையப்பா, சர்க்குருநாதரே சரணமையப்பா.
ஸ்டுடியோ கிரீன் KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது. அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ், உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம்.
Taste Daily. Taste the Daily.